Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டிஸ்ட்ரிக்ட்லிங்க மெயினான ஏரியாவில், அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுளான ரேட்டில் அனைத்து வசதிகளும் இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராஜெக்டோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா மருதம் கார்டன். எங்கே லொக்கேட் இருக்குதுன்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் தாராமங்கலம் கேஆர் தோப்பூர் அப்படிங்கிற இடத்துல லொக்கேட் இருக்குதுங்க. நாற்பத்தி ஏழு பிளாட் அவைலபிள் இருக்குதுங்க. மினிமம் ஒன்றரை சென்ட்லேருந்து அப் டு அஞ்சு சென்ட் வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க. பர் சென்ட் ரேட் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் சொல்கிறாங்க. உள்ளே குடியிருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பேசிக் அமினிட்டிஸ் எல்லாமே இருக்குதுங்க. தார் ரோடு முப்பது அடி முப்பத்தி மூணு அடியில் தார் ரோடு, ஸ்ட்ரீட் லைட்டு, பிளான்டேஷன், ஆறு அடியில் காம்பவுண்ட் வால்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. Twenty four into seven C C T V camera வசதியும் இருக்குதுங்க. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா வீடு கட்டி குடியேறும் அளவுக்கு பேசிக் அமினிட்டிஸ் எல்லாமே இருக்குதுங்க. இந்த சைட்டை பற்றிய விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த சைட்டை பார்வையிடணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.